கோவிந்தபுரத்தை சேர்ந்த தீபக், அவருடைய வயது 42, ஒரு பெண்ணால தற்கொலை முயற்சியை மேற்கொண்டிருக்காரு.
அவங்கள மாதிரி இங்கே வந்துட்டு எல்லாரும் வந்து கெட்டவங்களும் இல்லை. அட் the same time நம்ம இன்னும் நிறைய கேசஸ் பார்க்கும்போது தீபக் மாதிரி அப்பாவிகளும் கிடையாது இல்லையா? இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நம்ம திரும்ப பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, கற்பு அப்படிங்கிறது பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் இருக்கு. அவங்க பர்மிஷன் இல்லாமல் பேசினாலே தப்பு, பர்மிஷன் இல்லாமல் பார்த்தா தப்பு. ஓகே, அப்படி இருக்கும்போது இதே ஒரு பெண் ஒரு ஆணுக்கு பண்ணா அது வந்து எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? ஒரு பெண் என்ன இந்த மாதிரி பண்றான்னு சொல்லி ஒரு ஆண் வீடியோ எடுத்து போட்டிருந்தா என்ன நடந்திருக்கும்? அது வந்து ஒரு கேலி பொருளாக தான் எல்லாருமே பார்த்திருப்பாங்க. அபேட்மெண்ட் டு சூசைட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. அது என்ன அபேட்மெண்ட் டு சூசைட் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் லைக்ஸ்க்காகவும் அவங்க ஃபேமஸ் ஆகணும்னு தான் பண்ணாங்க அப்படின்னா, இந்த ஃபால்ஸ் அக்வசிஷன் பண்ணாங்க இல்லையா, அதுக்கு ஒரு செக்ஷன் போடப்படும். That is section 248. Still அந்த பெண்ணை நோக்கி வைக்கப்படுற விமர்சனம் என்ன அப்படின்னா, நீங்க நிஜமாவே பாதிக்கப்பட்டிருந்தா ஏன் உங்ககிட்ட ரியாக்ஷன் வேற விதமா இருக்குன்றது தான்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். கோழிக்கோடு கோவிந்தபுரத்தை சேர்ந்த தீபக், அவருடைய வயது 42, ஒரு பெண்ணால தற்கொலை முயற்சியை மேற்கொண்டிருக்காரு. அது என்ன சம்பவம்? மிகப்பெரிய, அதாவது நாட்டையே உலுக்கிய ஒரு பெரிய சம்பவமா இருக்கு. என்னதான் நடந்தது மேம்?
எஸ், எக்ஸாக்ட்லி. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஒரு கேரளா மாநிலத்தை மட்டும் இல்லாமல் அதாவது ஒரு நேஷ்னல் நியூஸ் சேனல் வரைக்கும் வர ஒரு விஷயமா இன்னைக்கு மாறி இருக்கு. கூடவே ஆண்கள் எல்லாம் ப்ரொட்டஸ்ட்ல இறங்குற ஒரு விஷயமா மாறி இருக்கு. எப்பவுமே என்ன ஆகும்னா, ஆண்களால் வந்து பெண்களுக்கு ஏதாவது ஃபார்ம்ஸ் ஆஃப் ஹராஸ்மெண்ட் நடக்கும், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடக்கும். ஸோ பெண்கள் எல்லாம் ப்ரொடெஸ்ட் பண்ணுறது, இல்லை ஆண்கள் பெண்கள் இருவருமாக சேர்ந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுறது, ஏன்னா என் தங்கச்சிக்கு இப்படி நடந்திருந்தா, என் அக்காவுக்கு இப்படி நடந்திருந்தா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இதில் அப்படியே டோட்டலாக ஆப்போசிட் சைட் பார்த்தோம் அப்படின்னா, ஆண்கள் எல்லாம் வந்துட்டு ப்ரொடெஸ்ட்ல இறங்கியிருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், justice for Deepak, justice for men, இதில் வந்து அதாவது ஆண்கள் ரைட்ஸ்க்காக போராடுற ஆக்டிவிஸ்ட், மென் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட், அவங்க எல்லாருமே இப்போ வந்து உள்ளே வந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அந்த சோஷியல் மீடியாவில் எப்பயாச்சும் ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப வைரல் ஆகும், அதே வந்து ரொம்ப காலத்துக்கு பேசப்படும். அதை வச்சு சில பேர் அதை இமிடேட் பண்ணி வீடியோ எடுக்கிறதா இருக்கட்டும், அதை வச்சு இப்போ ரீசெண்ட் டேஸில் ஏஐ வீடியோவாக இருக்கட்டும், அந்த மாதிரி இந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் நிறைய வீடியோஸ் நம்மளால பார்க்க முடியுது இல்லையா? அதாவது ஒரு அவேர்னஸ் வீடியோவும் ஏஐ வச்சு மேக் பண்ணப்படுது. அதே மாதிரி ஆண்கள் எல்லாமே வந்துட்டு ஏஐல வந்து இருக்கட்டும், இல்லை நிஜத்துலையா இருக்கட்டும், அவங்க வந்து அட்டைப்பெட்டி போட்டுட்டு போகிறது, முள் செடியை வந்து மேலே போட்டுட்டு போகிறது, ஓகே, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். இன்னைக்கு ரீசெண்டாக இப்போ மார்னிங் நான் பார்த்த ஒரு வீடியோ என்னன்னா, அந்த கிரிக்கெட் இது இருக்கு இல்லையா, காலுக்கு போடுற விஷயத்த வந்து அவங்க கையில் ஃபுல்லாக வந்துட்டு அந்த போட்டுட்டு இருக்க எல்லா விஷயமுமே வந்து இது வந்து ரொம்ப இதுவாக நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த பெண்ணை வந்து அரெஸ்ட் பண்ணும்போது ஃபுல்லாக அவங்க சுற்றி ஆண்களாக தான் இருந்தாங்க. இல்லை இன்னொரு விஷயம் என்னங்க ரிவர்ஸாக நடந்திருக்குன்னா, இதில் வந்து வெவ்வேறு மாதிரியான கமெண்ட்ஸ், வெவ்வேறு மாதிரியான விஷயங்கள் வந்து கருத்துக்கள் வந்து உள்ளே வந்து பரவிட்டு இருக்கு. அது எல்லாமே நம்ம பார்ப்போம். நிறைய ஆண்கள் வந்து நீ இது வந்து ட்ரெண்டுக்காக தானே பண்ண, லைக்ஸ்க்காக தானே பண்ண, உன்னோட ஃபேமஸ்க்காக தானே பண்ண, இப்போ நாங்கள் உன்னை வந்து ஃபேமஸ் பண்ணுறோம் பாருன்னு சொல்லி அந்த அரெஸ்ட் ஆகும்போது வீடியோ எடுத்ததாக இருக்கட்டும், கூடவே செல்ஃபி வீடியோ எடுத்ததாக இருக்கட்டும், அது எல்லாமே இப்போ வந்து ரொம்ப ரொம்ப வந்து வைரலாக போயிட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்கு. அது ஒரு கட்டத்தை ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி வீடியோஸும் இப்போ வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக பெண்கள் ஒரு செய்யக்கூடிய ஒரு சில தவறுகள், அதாவது அவங்களுடைய லைக்ஸ் ஃபாலோவர்ஸ் அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இது ஒரு அவங்களுடைய வாழ்க்கையே பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இதனால அவங்களுக்கு மறுபடியும் இதே மாதிரி ஹராஸ்மெண்ட் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல மேம். இதெல்லாம் உணராம ஏன் மேம் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பெண்கள் மேற்கொள்றாங்க?
இந்த ஒரு இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலர் இஷ்யூ பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, அவங்க பேர் வந்து ஷிம்ஜிதா முஸ்தபா இல்லையா, அவங்கள மாதிரி இங்கே வந்துட்டு எல்லாரும் வந்து கெட்டவங்களும் இல்லை. அட் the same time நம்ம இன்னும் நிறைய கேசஸ் பார்க்கும்போது தீபக் மாதிரி அப்பாவிகளும் கிடையாது இல்லையா. ஏன்னா இந்த பர்டிகுலர் கேஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான விஷயம் சோஷியல் மீடியாவில் போய்கிட்டு இருந்தது. ஏன்னா அவங்க இதை எப்படி அட்ரஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, செக்ஷுவல் பவுண்டரி வயலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க அந்த வீடியோ போட்டுட்டு கூடவே அவங்க பேசியிருந்தாங்க. இது வந்து ஒரு ஆக்சிடென்ட்டோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டோ பண்ணிக்கிட்டதோ கிடையாது, அவர் இதை பண்ணாரு, நான் வீடியோ எடுத்து அவேர்னஸ் பண்ண அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த அவங்க பேசியிருப்பாங்க. அப்புறம் அந்த வீடியோவும் நிறைய அதில் இருக்க விஷயங்கள் வந்து நிறைய கிரிட்டிசிசம்க்கு உட்படுத்தப்பட்டது. அது என்ன செல்ஃபி வீடியோவில் வந்து அவங்க என்ன சிரிக்கிற மாதிரி இருக்கு, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு அங்கே பேசப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இதில் வந்து நம்ம முழுக்க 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 நம்ம வந்து இதில் டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இந்த இன்சிடென்ட் வந்து 16ஆம் தேதி நடக்குது. அவர் 18ஆம் தேதி காலையில் அரௌண்ட் ஒரு 7 o'clock தன்னுடைய வீட்டில் வந்து சடலமாக வந்து அவர் கண்டெடுக்கப்படுறாரு. Which means our life அவரே இங்கே முடிச்சுக்கிறார். ஓகே, ஏன்னா இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நம்ம திரும்ப பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, கற்பு அப்படிங்கிறது பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் இருக்கு. நம்ம இது வந்து நிறைய நம்ம முன்னாடி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேசஸ்லாம் பேசும்போது வந்துட்டு பெண்களை வந்து சீரழிக்கிறாங்கன்னும் போது அவங்களுக்கும் கற்பு இருக்குன்னு அவங்க யோசிச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க. நம்ம அந்த ஒரு கான்டெக்ட்ல பேசியிருந்தோம். பட் இதே ஒரு பெண்ணால ஒரு ஆணுக்கு நடந்திருந்தா அப்போ அந்த கான்டெக்ட்ல இப்போ நம்ம பேசுறோம். ஏன்னா இதே ஒரு ஆண் போயிட்டு ஒரு பெண்ணை வந்து பார்த்தாலே தப்பு. ஓகே, அது வந்து லைக் ஃபார்ம்ஸ் ஆஃப் ஹராஸ்மெண்ட்ல நம்ம பேசியிருக்கோம். அவங்க பர்மிஷன் இல்லாமல் பேசினாலே தப்பு, பர்மிஷன் இல்லாமல் பார்த்தா தப்பு. ஓகே, அப்படி இருக்கும்போது இதே ஒரு பெண் ஒரு ஆணுக்கு பண்ணால் அது வந்து எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? ஏன்னா நம்ம திரும்ப திரும்ப பேசுறத men and women are equal as per Indian constitutional law அப்படின்னு பார்த்தோம்னா, லைக் பிறந்த ஒவ்வொரு மனிதருமே அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, all are equal and equality before law. இதுதான் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஆஃப் கான்ஸ்டியூஷன் சொல்கிற ஒரு விஷயமாவே இருக்குது ஆர்டிகல் 14ல. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து, ஏன்னா ஒன்றும் இல்லை, யோசிச்சு பாருங்களேன். இதே அப்படி கொஞ்சம் நம்ம ரிவர்ஸில் யோசிக்கலாம். இதையே வந்துட்டு ஒரு பெண் என்ன இந்த மாதிரி பண்றான்னு சொல்லி ஒரு ஆண் வீடியோ எடுத்து போட்டிருந்தா என்ன நடந்திருக்கும்?
அது வந்து ஒரு கேலி பொருளாக தான் எல்லாருமே பார்த்துருப்பாங்க. உனக்கு என்ன பெருசா, நீ என்ன போட வந்துட்ட, நீ என்ன ஃபன் பண்றியா அப்படிலாம் நம்ம பண்ணோம். ஒரு பெண் எடுத்து போட்டோன்னே சில பேர் வந்து அந்த மாதிரி கமெண்ட்ஸும் வந்தது இல்லையா? அதாவது சிங்கப்பெண் அவேர்னஸ்க்காக ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க, இது வந்து உங்களை நாங்கள் ப்ரைஸ் பண்ணுறோம், நாளைக்கு யாராவது ஒரு பெண்கள் அந்த சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டா இது ஒரு நல்ல விஷயத்தை வந்து நீங்கள் காமிச்சிருக்கீங்கன்ற மாதிரி. பட் அந்த பெண் செய்தது முற்றிலுமாக தவறான ஒரு விஷயம். ஓகே, இது எப்படி நம்ம கம்பேர் பண்ணலாம்னா, இதே தாம்பரத்தில் ரிப்போர்ட் ஆன ஒரு இஷ்யூ, இதே மாதிரி பேருந்தில் போகும்போது 17 வயது சிறுமிக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த சிறுமி வந்து கத்தி கூச்சலிட்டதுனால காவல்துறை அந்த பையனை அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு போக்சோல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த பெண் செய்தது சரியா இல்லை இவங்க செய்தது சரியா? ஏன்னா இப்போ நம்ம யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா அந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு எந்த வித அசாதாரண ஒரு சூழ்நிலையும் அங்கே இல்லை, அவங்க வந்து ஒரு முகம் சுளிக்கலை, எதுவுமே பண்ணலை அந்த இடத்துல இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ஒன்று என்ன பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதா, நான் வந்து இது வந்து ஒரு அவேர்னஸாக நான் இது பண்ண போறேன்னா இம்மீடியட்டாக நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், பஸ்ல இருக்கவங்கள சுற்றி ஹெல்ப் கூப்பிட்டுருக்கணும், அந்த இடத்துல கத்திருக்கணும். நம்மளே என்ன பண்ணுவோம், யாராவது நம்ம பக்கத்துல வந்து அந்த மாதிரி உட்காரும்போது பிடிக்கலையா முறைப்போம், இல்லையா ஏஞ்சி போவோம், இல்லைன்னா கோர்ட்டில் அடிச்சிருவோம், இல்லை பக்கத்துல இருக்க யார்கிட்ட நம்ம எத்தனை வாட்டி சொல்லியிருக்கோம் கால் படுது, பக்கத்துல இருக்கவங்க கால் படுது, கண்டக்டர் கூப்பிட்டு சொல்லியிருக்கோமா இல்லையா? அந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நம்ம பார்த்துருக்கோமா இல்லையா? இந்த மாதிரி பண்றாங்கன்னு.
கண்டிப்பா அந்த வீடியோக்காகவே தான் இந்த பொண்ணு இந்த மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டுச்சா? இந்த வழக்குல இந்த கேஸ் வந்து எந்த மாதிரியான வழக்கு அந்த பொண்ணு மேல பதிவு பண்ணியிருக்காங்க மேம்?
எஸ், சி அதுதான் இப்போ நான் அது சொன்ன மாதிரி ஒன்று அந்த மாதிரி பண்ணியிருக்கணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா லைக் காவல்துறையை வந்து இந்த வீடியோ எடுத்துட்டீங்க எல்லாமே ஓகே, இந்த காவல்துறையில போய் எவிடன்ஸாக சப்மிட் பண்ணி அவர் மேலே ஆக்ஷன் எடுக்க வச்சிருக்கணும், அதை பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு நான் வந்து இந்த மாதிரி பண்றேன், இது கண்டிப்பா எப்படி இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆச்சுன்னா மீடியாக்கு ரிப்போர்ட் ஆக போகுது, மீடியாக்கு ரிப்போர்ட் ஆகும்போது அப்ப இந்த விஷயத்த பண்ணிருக்கலாம்ல. அப்ப நீங்க முதல்ல ஒரு ஆக்ஷன்ன்றது நீங்க பாதிக்கப்பட்டதுக்கு எடுத்துட்டீங்க, நீங்க அந்த மாதிரி போய் கொடுக்குறீங்கல்ல கம்ப்ளைண்ட், இந்த மாதிரி நிஜமாவே பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அப்ப அடுத்த பெண்களுக்கு அதை பார்த்து தானே ஒரு தைரியம் வரும். ஓ, அப்ப நம்மளும் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டா நம்ம யாரையாவது பக்கத்துல இருக்கவங்களை வந்து ஹெல்ப் கூப்பிடலாம், இல்லை நம்ம டேரக்டா போலீஸ் ஸ்டேஷன் போகணும், கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்றது தான் கரெக்டான வழிகாட்டுதல். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா அம்மா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் தராங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க அப்பா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, அதாவது அவங்க அம்மா ரெண்டு பேரும் வந்து கமிஷனர்கிட்டையும் ரெண்டு பேரும் வந்து மாவட்ட கண்காணிப்பாளர்கிட்டையும் கலெக்டர்கிட்டையும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் போலீஸ் கிட்ட கொடுக்குறாங்க. போலீஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து அன்நேச்சுரல் டெத் அப்படின்னு சொல்லி ஒரு இது வந்து பதிவு, அதாவது இயற்கைக்கு மாறான மரணம் தான் அப்படின்னு சொல்லி செக்ஷன் 194 BNSல வந்து பதிவு பண்றாங்க. அப்ப காவல்துறை என்ன கேட்டதா இங்க சொல்லப்படுது அப்படின்னா, சரி நீங்க சொல்றீங்க அந்த பெண்ணால தான் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, ஆனா அதுக்குண்டான எந்த சூசைடல் நோட்டும் இல்லைல்ல, என் சாவுக்கு இவங்க தான் காரணம்னு ஒரு ரிட்டனோ இல்லை ஏதோ ஒரு வீடியோவோ ஆடியோ எதுவுமே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அந்த இடத்துல வந்து அதுக்கு மேற்கொண்டு எந்த வித ஆக்ஷன்ஸும் எடுக்கலன்னு சொல்லப்படுது. ஓகே, அதுக்கப்புறம் இங்க என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறை தரப்புல இருந்தும் ஃபர்தரா எந்த வித ஆக்ஷனும் எடுக்காததுனால அவங்க பேரண்ட்ஸ் திரும்ப திரும்ப என்ன ஆச்சு அப்படின்னா, திரும்ப அவங்க வந்து கேரளா ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனை வந்து அவங்க வந்து அப்ரோச் பண்றாங்க. அப்ரோச் பண்ணும்போது கூட இரண்டு அட்வொகேட்டும் அவங்க வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க. பண்ணும்போது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, காக்னிசன்ஸ் எடுத்துக்கிறாங்க. அதாவது தாமாக முன் வந்து இதை எடுத்து டிஐஜி தலைமையிலையும் டிஐஜிக்கும் இம்மீடியட்டாக ஆக்ஷன் எடுக்க சொல்றாங்க. கூடவே 1 வீக்குள்ள அந்த பெண் மீது நடவடிக்கை எடுக்க சொல்றாங்க இந்த இடத்துல. அதுக்கப்புறம் தான் போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பொண்ணை தேடுறாங்க இந்த இடத்துல. ஓகே, தேடும் போது இங்க என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து சில செக்ஷன்ஸ் கீழே வந்து அந்த பொண்ணை வந்து இது வந்து ஃபைல் பண்றாங்க. அதாவது அபேட்மெண்ட் டு சூசைட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. அது என்ன அபேட்மெண்ட் டு சூசைட் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஈஸியாக கனெக்ட் பண்றபடி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தவங்களை வந்துட்டு ஏதோ ஒன்று நடக்குது. இப்போ நிறைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே நம்ம ப்ராப்ளம்ஸ் பார்த்துருக்கோம், நிறைய லவ் பண்றவங்களுக்குள்ளே நம்ம ப்ராப்ளம்ஸ் பார்த்துருக்கோம். நீ எல்லாம் எதுக்கு எனக்கு தொல்லையா இருக்க, நீ போய் செத்துரு அப்படின்னா லைக் அவங்க வந்து ஒரு சூசைட் கமிட் பண்ணிடுவாங்க. அந்த மன உளைச்சல் இல்லையா? இல்ல யாராவது ஒருத்தர் வந்து அவங்க திரும்ப திரும்ப ஹராஸ் பண்ணும்போது அந்த வலி வேதனை தாங்காம போய் சூசைட் கமிட் பண்றது நிறைய கேசஸ், நிறைய விஷயம் நம்ம பத்திரிகையிலையும் லைக் நியூஸ் சேனல்ஸ்லையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி இந்த பெண் செய்த அந்த செயலால் தான் இவர் தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா abetment to suicide section 109 கீழே ஒரு எஃப்ஐஆர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. That is அதுக்கு வந்து 10 years of imprisonment, fine என்ன எக்ஸ்டென்ட் வேணா இருக்கலாம், ஏன்னா 1 crore இருக்கலாம். ஏன்னா வந்து எப்படி வந்து ஃபைன் கால்குலேட் பண்ணப்படும் அப்படின்னா, இவர் தான் sole bread winner of the family, இவரால் என்ன இழப்பு நேர்ந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே கால்குலேட் பண்ணப்படும். ஓகே,
அது அந்த பெண்ணிட்ட இருந்து தான் அந்த பணத்தை வந்து வாங்கப்படும்.
எக்ஸாக்ட்லி, ஆமா. ஒருவேளை ஃபர்தரா அந்த பெண் இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, இப்போ அதாவது அவங்களோட லைக்ஸ்க்காகவும் அவங்க ஃபேமஸ் ஆகணும்னு தான் பண்ணாங்க அப்படின்னா, அந்த ஃபால்ஸ் அக்வசிஷன் பண்ணாங்க இல்லையா, அதுக்கு ஒரு செக்ஷன் போடப்படும். That is section 248. அதுக்கு 5 years imprisonment plus 2 lakhs fine. கூடவே அவருடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிச்சாங்க இல்லையா, அதுல வந்து ரெப்புடேஷனல் டேமேஜ் அண்ட் டிஃபமேஷன் போடப்படும் செக்ஷன் 356. அதுக்கு 5 years and fine. Okay, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த பெண் மீது போடப்படும். கூடவே இன்னொன்று என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அவர் தீபக் அவர் வந்து அவர் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறதாவும் சில விஷயம் தகவலும் நமக்கு இந்த இடத்துல சொல்லப்படுது இல்லையா. இந்த மாதிரி வீடியோ எல்லாம் வைரல் ஆயிட்டு அவரோட ஃப்ரெண்டு வந்து அஸ்கர் அலி அவர் வந்து காண்டாக்ட் பண்ணும்போது வந்துட்டு இல்ல அவர் என்ன சொன்னதா அந்த விஷயங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இல்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்தது அப்படின்னா முதல்ல அது அவனோட நினைவுல இருந்திருக்கணும், என் நண்பனோட நினைவுல அது ஃபர்ஸ்ட் இருந்திருக்கணும். ஐயோ நம்ம ஒரு விஷயம் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நம்ம சொல்லுவோம்ல, நீ என்ன தப்பு பண்ண, ஏன் திருட்டு முழி முழிக்கிறன்னு நம்ம கேட்போம்ல. கண்டிப்பா அவங்க அந்த இடத்துல இருந்து ஒண்ணு அவங்க வந்து அந்த இடத்துல இருந்து ஒண்ணு அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு அங்கிருந்து போயிருக்கணும், இல்லை ஏதாவது ஒரு ரியாக்ஷன் நடந்திருக்கணும் அந்த இடத்துல. ஸோ அந்த ரியாக்ஷன் எதுவுமே நடக்கல ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அப்படி ஒரு விஷயத்துல ஈடுபட்டதாவே அவனுக்கு ஞாபகத்துல இல்லை. ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு அவன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டான். வருத்தப்பட்டது மட்டும் இல்லாம நம்ம போய் ஒரு அட்வொகேட்டை பார்க்கணும், பார்த்து நம்ம என்னன்றதை லீகலாக ப்ரொசீட் பண்ணணும்னு சொன்னா, பட் ஞாயிற்றுக்கிழமை காலையில பார்த்தா இந்த மாதிரி வந்து உயிர் போயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணதாகவும் இருக்கு.
கண்டிப்பா மேம், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது ஆண்கள், அதாவது பெண்கள்னால ஆண்களுக்கும் பாதிப்பு இருக்கு அப்படின்னு சட்டம் எதுவும் இயற்றப்படும் வாய்ப்பு இருக்கா மேம்?
ஆல்ரெடி இப்போ அதுதான் நம்மளும் ஆல்ரெடி முன்னாடி வீடியோஸ்லாம் பேசும்போதும் நம்ம பேசியிருக்கோம் இல்லையா, இப்போ ஆண்களுக்கும் இங்கே சட்டம் இருக்கு. ஓகே, ஏன்னா இப்போ இதே வந்து நம்ம டொமஸ்டிக் வயலன்ஸ் எல்லாம் சொல்றோம், அதே ஆண்களுக்கும் அது இருக்கு. Forms of abuse and cruelty எல்லாமே இருக்கு. அதே மாதிரி இதே கிரிமினல் ஆக்ட்ஸ்ல ஆண்களுக்கும் சட்டம் இருக்கு. பட் எத்தனை பேர் அதை யூஸ் பண்ணிக்கிறோம்? நீங்க காமனா ஒன்று யோசிச்சு பாருங்களேன், இதே மாதிரி ஒரு அபியூஸோ, இது வந்து எப்படின்னா முன்னாடி மேட்ரிமோனியல் டிஸ்பியூட் பத்தி பேசும்போது நம்ம பேசியிருக்கோம். என்னன்னா இதே மாதிரி இது வரைக்கும் நம்ம நிறைய கேசஸ்ல பார்த்துருக்கோம். என்னன்னா ஒரு பெண் வந்து அந்த என்னோட ஹஸ்பண்ட் என்ன அடிச்சிட்டாருன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க. எங்கேயாவது ஒரு ஆண் வந்துட்டு இந்த மாதிரி என் ஒய்ஃப் வந்து என்னை போட்டு அடிக்கிறான்னு ஸ்டேஷன் போனது உண்டா? பட் நடக்கும், நடக்கிற ஃபேமிலிஸும் இருக்கு அந்த இடத்துல. பட் அந்த இடத்துல எப்படி ஆயிடும், நான் ஆம்பளை, நான் போனால் என் கௌரவம் என்ன ஆகுறது? கூட அந்த இடத்துல சில ஃப்ரெண்ட்ஸும் என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போடா, நீ வந்து போனீன்னா அது வந்து ஆம்பளை அப்பெல்லாம் போனால் அசிங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. எவ்வளோ பேர் தனக்கு இருக்கிறது தெரியும், தனக்கு இருக்கிறத வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரி பஸ்ல வந்து ஒரு விஷயம் எனக்கு நடக்குதுன்னு எவ்வளோ பேர் வந்து நம்ம நிறைய வந்துட்டு லைக் இதே போக்சோ கேசஸ் பேசும்போது வந்து போக்சோ அகெயின் வந்து prevention of children from sexual offences வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆண் குழந்தைக்கும் பொருந்தும் பெண் குழந்தைக்கும் பொருந்தும் அந்த இடத்துல. ஓகே, நிறைய கேசஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு, ஆண்களும் பெண்களால வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருக்காங்க. நிறைய பஸ்ஸஸ்லயும் அந்த மாதிரி நடந்திருக்கு. ரீசெண்டாக ரிப்போர்ட் ஆன கேசஸ் வந்து டீச்சர் வந்து அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னும், லைக் வந்து ஒர்க் பிளேஸ்ல இருக்கவங்க வந்து லைக் சீனியர் எம்ப்ளாயரா இருந்தா பண்ணாங்க அப்படின்னும், அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு ரிப்போர்ட் ஆயிருக்கு இல்லையா? அந்த இடத்துல
ஆனா பெரிய அளவுல அந்த மாதிரியான விஷயங்கள் பேசும் பொருள் ஆகல.
ஆகல. எக்ஸாக்ட்லி அதான் எவ்வளவு பேர் வெளியில வராங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு ஒண்ணு நடந்திருக்குன்னு நான் வெளியில வரணும் இல்லையா? அது ஏன் யாருமே வர ரெடியா இல்லை? ஒண்ணு. இன்னொன்னு, சில பெண்களும் வந்து அதை அபியூஸ் பண்றாங்க. என்னன்னா வந்து அவங்க அதான் சொல்லுவாங்க, இருக்கிற கொடுத்த ஒரு விஷயத்த அவங்க அபியூஸ் பண்ணும் போது தான் அது என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்துல வந்து குறைக்கப்படுது. முன்னாடி வந்து பெண்கள் போனாலே வந்துட்டு இமீடியட் ஆக்ஷன்ன்ற ஒரு விஷயம் வந்து, அப்புறம் என்ன ஆச்சு, தீர விசாரிச்சு அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போடுங்கன்ற மாதிரி, even for all the forms of ஹராஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், டொமஸ்டிக் வயலண்ட்டாக இருக்கட்டும், போக்சோவாக இருக்கட்டும், அந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் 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 கொஞ்சமாக சேஞ்சஸ் வந்துட்டு இருக்கு ஆக்சுவலி இல்லையா? அப்போ இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடக்கும்போது நிஜமாவே பாதிக்கப்பட்ட பெண்களுடைய குரல் வந்து இங்கே கேட்காம போகுது சில பேர் பண்ற தவறுனால. அதனால தானே இப்போ கொண்டு வந்தாங்க, யாராவது விமென் வந்துட்டு அகெயின்ஸ்ட் மென் ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா 2 years imprisonment அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தது எதனால? இந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் இருக்கிறதுனால தான் இந்த விஷயங்கள் எல்லாமே இங்கே மாறிட்டு இருக்கு. சி ஆல்ரெடி சஃபிஷியன்ட் லாஸ் இருக்கு. இப்போ நம்ம சொல்ற மாதிரி விமெனுக்கு தான் எவ்வளோ லா இருக்கா, மென்னுக்கு இல்லையா? மென்னுக்கும் அதில் ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. பட் எவ்வளோ பேர் வந்து அதை சொல்றாங்க, எவ்வளோ பேர் இருக்குன்னு தெரியும், எவ்வளோ பேர் அது இருக்கிறத வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க, அதுதான் பெரிய கொஸ்டின் மார்க் எங்க.
கண்டிப்பா இந்த இடத்துல ஆண் அப்படின்ற ஒரு இது வந்து அவங்கள வந்து சொல்றதுக்கு மறைக்குதா மேம்? அப்படி கூட புரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பா நிறைய இதுல வந்துட்டு அது பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு இந்த இடத்துல.
அதாவது பிரஸ்டீஜ் ப்ராப்ளத்தினால அவங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அவங்களே மூடி மறைக்கிறாங்க.
ஏன்னா பெண்ணே வந்துட்டு எக்ஸாக்ட்லி இது நிறைய கேசஸ்லயும் நடக்கிறத நம்மளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் அந்த இடத்துல. ஓகே, ஏன்னா அகெயின் இன்னொரு விஷயமும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பெண் தவறு செய்தாலும் தவறு தவறு தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த பெண் இருக்காங்க, எஃப்ஐஆர் போடப்பட்ட உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா கோழிக்கோடு நீதிமன்றத்தை வந்து அணுகுறாங்க ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்காக. எஃப்ஐஆர் போட்டுட்டாங்கன்னு தெரிஞ்சு இமீடியட்டா போலீஸ் வந்து வேற எங்கேயும் இல்லை, அவங்களோட உறவினர் வீட்டில் வச்சு தான் அரெஸ்டே பண்றாங்க. இங்க அரெஸ்ட் பண்ணும்போது அது லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க வந்து துபாய்க்கு எங்கேயாவது போயிடுவாங்க, ஆல்ரெடி ஃபாரின்லாம் போயிருக்காங்க, அப்ராட்லாம் போயிருக்காங்கன்னும் போது எங்கேயாவது போயிட போறாங்கன்னு கொடுத்து தான் இந்த விஷயம் எல்லாமே நடந்தது. ஏன்னா இந்த இடத்துல கர்மான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரம் வேலை செய்யும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஓகே, ஏன்னா ஸ்டில் வந்து ஸ்டில் அந்த பெண்ணை நோக்கி வைக்கப்படுற விமர்சனம் என்ன அப்படின்னா, நீங்க நிஜமாவே பாதிக்கப்பட்டிருந்தா ஏன் உங்ககிட்ட ரியாக்ஷன் வேற விதமா இருக்குன்றது தான் திரும்ப திரும்ப அந்த பெண்ணை நோக்கி வைக்கப்படுற கேள்வியாவே இருக்கு இந்த இடத்துல. அந்த ஆணும் இதை கொஞ்சம் வேற மாதிரி டீல் பண்ணியிருக்கலாம். ஓகே, ஆனா மேபி ஏன்னா எல்லாருக்கும் மன உளைச்சல் தானே அந்த இடத்துல. ஏன்னா ஒரு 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 பெண்ணுக்கு அந்த மாதிரி ஒரு கமெண்ட் வருதும் போது அந்த பெண் இம்மீடியட்டா எடுக்கிற ஒரு முடிவை அகைன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா லைக் ஃபிசிக்கலாக வந்து வேற வேற பாடி அப்பியரன்ஸ் இருந்தாலும் சைக்கலாஜிக்கலாக எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கும், எல்லாருக்குமே அழுக இருக்கும், எல்லாமே ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, மன உளைச்சல் இருக்கும். நாளைக்கு எப்படி ஃபேஸ் பண்ண போறேன்? அவங்க பேரண்ட்ஸும் சொல்றாங்க, இந்த என் பையன் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய பையன் கிடையாது, அந்த மாதிரி இது வரைக்கும் அவன் பேர்ல எதுவுமே கிடையவே கிடையாது. மார்னிங் கிளம்பி அவர் டெக்ஸ்டைல் ஃபர்ம்ல ஒர்க் பண்றாரு, கிளம்பி ஒர்க்குக்கு போகும்போது அந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஓகே, அதுதான் விஷயமா இருக்கு இந்த கேஸ்ல. அகைன் இப்போ போலீஸும் வந்து எல்லாத்தையுமே வந்து இப்போ அப்படியே அகைன் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏன்னா நான் அந்த பெண் சொல்லலாம் நான் இப்படி ஆகும்னு நினைச்சு போடலன்னு, பட் இப்படி ஆகுதோ ஆகலையோ அவங்க என்ன லைக் சொசைட்டி சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க கிட்ட இருக்குன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? அது அந்த இடத்துல அவங்க எங்க தவறிட்டாங்க. அதே ஆண் ஒரு வேளை தைரியமா இருந்து அந்த மன உளைச்சல் கண்டிப்பா அந்த சுச்சுவேஷன்ல இருந்து பார்த்தா தான் தெரியும். அவர் ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி என்னை பத்தி அவங்க வந்து ஃபேக்கா எல்லாத்துலயும் பரப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் பண்ணியிருக்கலாம். பட் அவர் இங்க வந்துட்டு அதுக்குள்ள அவரோட லைஃப் அவர் முடிச்சுக்கிட்டார்.
கண்டிப்பா நீங்க சொல்லியிருந்தீங்க அந்த வேற மாதிரி அந்த ஆண் அணுகியிருந்தா இந்த பிரச்சனை வேற மாதிரி போயிருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு பெண்ணே வந்து இந்த மாதிரியான விஷயங்களை மூவ் பண்ணும்போது ஆணுடைய மனநிலை ஒரு பொம்பளையே வரா, இப்ப நமக்கு என்ன ஒரு ஆம்பளை நம்ம போலாம் அப்படின்ற ஒரு மனநிலை இப்போ சராசரியா அதிகமான ஆண்களுக்கு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்படி கூட தான் அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு, அப்படியே கூட புரிஞ்சுக்கலாம் நாம.
இங்க என்னன்னா இது வந்து நீங்க சொல்ற மாதிரி என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ஸ்லையா இருக்கட்டும் இல்லை போலீஸ் ஸ்டேஷன்லையா இருக்கட்டும் இந்த மாதிரி நடக்கும். ஓகே, இது வந்து அன்னோன் பிளேசஸ்லாம் நடக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், பட் நோன் பீப்புளுக்குள்ள நடக்கும் இல்லையா? அப்போ என்ன ஆகும்னா அவளே கோர்ட்டு வாசப்படி ஏறிட்டா. ஸோ அது வந்து என்ன ஆகும்னா ப்ராப்ளம் சால்விங்காக பார்க்க மாட்டாங்க, ப்ராப்ளம் கிரியேட்டராக பார்த்துருவாங்க அந்த இடத்துல. ஓகே, எதுக்கு நம்ம போகிறோம்? இப்போ ஒன்றும் இல்லை, இவர் என்ன லவ் பண்ணிட்டேன்னு சொல்றாரு, எனக்கு வந்து லவ் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஹோப் கொடுத்து எல்லாமே பண்ணிட்டாரு, ஒரு பொண்ணு போய் ஸ்டேஷன் நிற்கிறான்னா அது ஆண் எப்படி பார்க்கணும்னா, நம்ம இவளுக்கு ஹோப் கொடுத்து ஏமாத்திருக்கோம், இவளுக்கு ப்ராமிஸ் கொடுத்து நம்ம ஏமாத்திருக்கோம், நம்ம வேணும்னு தான் இவ போய் நிற்கிறான்னு நிறைய ஆண்கள் இங்கே பார்க்க தவறிடுறாங்க. ஓ, என்ன அசிங்கப்படுத்த நீ ஸ்டேஷன் வாசப்படி ஏறிட்டியா அப்படின்னு அதுல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கான ஒரு ரூட்டா தான் பார்க்குறாங்க. அதே மாதிரி கோர்ட் அப்படின்னு போகும்போது முதல்ல எந்த நீதிமன்றமோ நீதிபதியோ ஒருத்தவங்க வந்தாங்களா, சரி சரி பிரிஞ்சு போங்கன்னு யாருமே இங்கே சொல்ல போறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு கடைசி நொடி வரைக்கும் ஒரு வாழ்க்கை அகைன் அது ப்ரீஷியஸ்ன்றதுனால சேர்த்து வைக்க தான் எல்லாமே நடக்கும். மீடியேஷனா இருக்கட்டும், அங்கே நடக்கிற கவுன்சிலிங்கா இருக்கட்டும், பேச்சுவார்த்தையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் எல்லாமே அங்கே நடத்தப்படும். ஆனா அவங்க எப்படி எடுத்துட்டாங்கன்னா அவங்களோட ஈகோ டச் பண்ற மாதிரி அந்த இடத்துல போயிடுது.
நீ ஏன் வந்துட்டல, இவ்வளவு தூரம் எனக்கு கூட்டு வந்து அசிங்கப்படுத்திட்ட, பட் எதுக்கு வந்தாங்க? சேர்ந்து வாழணுன்ற ஒரு மைண்ட் செட். நீங்க வந்தாது என்ன புரிஞ்சுக்க மாட்டியா? நீ வெளியில தான் என்கிட்ட முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிற, அங்க கவுன்சிலிங்ல உட்கார வைக்கிற கொஞ்ச நேரமா நீ என்கிட்ட பேசுவல்ல, ரெண்டு பேரையும் உட்கார வச்சுதான் நாங்க பேச போறாங்க. அங்கேயே நிறைய பேர் இன்னைக்கு மௌனம் சாதிக்கிறதும் இன்னைக்கு நடந்துட்டு தான் இருக்கு.
கண்டிப்பா. ஆனா இதற்கு வந்து தீர்வு வந்து தற்கொலை அப்படின்றது வந்து தீர்வு ஆகாது. கண்டிப்பா ஆண்களும் வந்து விழிப்புணர்வா இருக்கணும்ன்றதுக்காண்டியே இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு.
கண்டிப்பா கிடையாது.
இது வேற எந்த மாதிரியான ப்ரொசீஜர் பண்ணியிருக்காங்க மேம் இந்த வழக்குல வந்து?
எஸ், இப்போ அதான் சொன்ன மாதிரி இந்த பொண்ணு வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா? அரெஸ்ட் பண்ணி இப்போ 14 நாள் வந்து நீதிமன்ற காவலில் எடுத்திருக்காங்க. எடுத்து இப்போ வந்து அடுத்த கட்ட விசாரணை போகும். அது மட்டும் இல்லாமல் அந்த பெண் வந்துட்டு வீட்டுக்கு போனாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போகும்போது அந்த பெண்ணுடைய மொபைலை வந்து அங்கே வந்து சீஸ் பண்ணதா சொல்லப்படுது. அதுவும் சுவிச் ஆஃப் ஆன நிலையில எடுத்து ஐ மீன் அந்த மொபைலை எடுத்து இப்போ வந்து எதுக்கு அனுப்புவாங்க, சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. அந்த வீடியோ அந்த ஃபோனில் ஷூட் பண்ணப்பட்டதா, ப்ளஸ் அது ஏதாவது எடிட் அண்ட் மேனிப்புலேஷன் நடந்திருக்கா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு இப்போ எடுத்துட்டு அடுத்தடுத்த கட்ட விசாரணை நோக்கி இப்போ போட்டிருக்க எஃப்ஐஆர் செக்ஷன்ஸ் மேபி ஆல்டர் பண்ணப்படலாம். இல்லை இந்த எஃப்ஐஆர் செக்ஷன்ஸ் வச்சு அடுத்தடுத்த கட்டம் என்னன்றது நமக்கு தெரிய வரும்.
கண்டிப்பா பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வழக்கு தொடர்பாக வேற எந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து வருது அப்படின்னு. இந்த வழக்கு தொடர்பாக பல்வேறு விவரங்கள் எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.